கல்ஓயா பெருக்கெடுத்தமையினால் அம்பாறை, ரக்காமம், வரிப்பத்தாஞ்சேனை உள்ளிட்ட பகுதிகளில் 2000 ஏக்கர் வயல் நிலம் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. இதனிடையே கடந்த நவம்பர் மாதம் 26ஆம் திகதி பெய்த மழையினால் ஏற்பட்ட வெள்ளத்தினால் அழிவடைந்த பயிர்களுக்கு இதுவரை இழப்பீடு வழங்கப்படவில்லை என விவசாயிகள் கூறுகின்றனர்.
விளைச்சல் இருக்காது. அதை ஒரு 10, 15, 20 அடி ஆக்கினா இந்த தண்ணியெல்லாம் டக்குன்னு வடியும். இந்த தண்ணி வத்தினது பின்னால் சரி, அடுத்த வெள்ளம் வர்றதுக்கு முன்னால் இதை அகற்றி தாரத்துக்கு அத்தனை அதிகாரிகளும் இதுக்கு உதவி செய்ய வேண்டும்.
ஆனால் நேரத்தில் எங்களுக்கு எல்லாம் அந்த ஆத்தோரம் ஃபுல்லாக எல்லாம் அழிஞ்சு போனதுக்கும் அது வந்தி சேரல எங்களுக்கு சரியான செலவு எங்களுக்கு.
மட்டக்களப்பில் மழைவீழ்ச்சி குறைவடைந்துள்ள போதிலும் சில தாழ்நில பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. ரபுக்கனை மாதுர் ஓயா நீர்த்தேக்கத்தின் வான்கதவுகள் திறந்துவிடப்பட்டுள்ளன. இதனால் கிரான் பாலத்தின் ஊடான பகுதி வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. இந்த நிலையில் கிரானிலிருந்து குடுமி மலைக்கு செல்லும் பிரதான வீதியில் சிலர் இவ்வாறே பயணித்தனர். நீர் பிரவாகம் அதிகரித்துள்ளமையினால் கிரான் பிரதேச செயலகத்தில் அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் ஊடாக இயந்திர படகு சேவை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே மட்டக்களப்பு நவகிரி குளத்தின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. இதனால் வெல்லாவெளி பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட வெல்லாவெளி மண்டூர் பிரதான வீதி ஊடான போக்குவரத்துக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது.
சரியான கஷ்டமாக இருக்கும் இந்த போக்குவரத்து. இதுவே தான் மெயின். இப்போ கிட்டலில் கூட ஒரு பொடி இதில் அடிச்சிட்டு போயிட்டார். மிஷின் இப்படியெல்லாம் அடிச்சிட்டு போகுதுங்க.
ஆகவே இதுக்கு என்ன நடவடிக்கை, இந்த பாலத்தை போடுறது விரைவில் செய்து முடிக்க தர வேண்டும் கேட்டுக்கொள்கிறோம்.
குறித்த பிரதேசத்தில் தாழ்நில பகுதிகளும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. 16 நடுத்தர அளவிலான நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் அதிகரித்து வருவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. அனுராதபுரம் மாவட்டத்தில் உள்ள 10 முக்கிய நீர்த்தேக்கங்களில் 7 நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளது. கலாவாவியின் 2 வான்கதவுகள் தலா 3 அடி உயரத்திற்கு திறக்கப்பட்டுள்ளன. அதிலிருந்து வெளியேறும் நீர் கலா ஓயாவில் விடப்படுகின்றது. லுகுருவாவியின் நீர்மட்டமும் அதிகரித்துள்ளது. இதேவேளை 5 மாவட்டங்களில் உள்ள பல பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பதுளை, கண்டி, குருநாகல், மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களில் உள்ள பல பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது.